புத்தூர் அருள்மிகு ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா புத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பூமிநீலா அலர்மேலுமங்கா சமதே அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீ இரட்டை விநாயகர் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த 6ஆம் தேதி நித்தியடி மூலவர் திருவாராதனம், அனுக்ஷை, புண்ணியாக வாஜனம், வாஸ்து சாந்தி, தேவி திவ்ய பிரபந்தம் நிகழ்ச்சிகளுடன் கும்பாபிஷேக பூஜைகள் தொடங்கப்பட்டு 3 கால யாகசாலை பூசைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கடங்கள் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்று மூலவர் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் புத்தூர் கிராம நாட்டாமைகள், கிராமவாசிகள், நன்கொடையாளர்கள், இந்து சமய அறநிலைத்துறையினர், விழா குழுவினர், இளைஞர் மன்றத்தினர் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்தனர்.